அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ஆங்கில புத்தாண்டானது பிறந்திருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா அற்புதமான நாளில் அற்புதமான சேர்க்கையில் வந்து பிறந்திருக்குது. குறிப்பாக பண கஷ்டம் வந்து நீங்கணும். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு பணத்துக்காக நீங்கள் எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு அவசர தேவைக்கு பணம் கிடைக்காம போயிருக்கலாம், இல்லை வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம், கடன் வாங்குற அளவுக்கு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த 2026 பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க பண கஷ்டம் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளில் தான் வந்துட்டு பிறந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்று நமக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்குது. வியாழக்கிழமைங்கிறது குபேரருடைய வழிபாட்டுக்கும் குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தான் நம்ம தங்கம் சேர்வதற்கு பணம் சேர்வதற்கெல்லாம் வந்து பரிகாரங்கள் வந்து செய்வோம். அந்த மாதிரி ஒரு நாளில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று மார்கழி மாதத்தின் 17ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நம்பரானது 8. இந்த 8ங்கிற எண் அளவில்லா செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டிங்கிற சிம்பலோட ரிலேட்டடானது. முழுமையான அபண்டன்ஸ், அதாவது முழுமையான ஒரு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக 111 சேர்க்கை வந்து இருக்குது. அதாவது 111 அப்படின்ட்டு தேதி 1, மாதம் 1, அதே போல் வருடத்தின் கூட்டுத்தொகை நமக்கு 10ன்னு வரும். அதில் வரக்கூடிய 1ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு 1ன்னு வந்து அமையும். இது வந்து ஒரு முன்னேற்றத்தை, ஒரு ப்ராக்ரஸை வந்து கொடுக்கும். இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அடுத்த கட்டம் வந்து நமக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதாவது இப்போ நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி செல்வீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், கையில் எழுத வேண்டிய பரிகாரம், 20 ரூபாய் வச்சு ஒரு பரிகாரம், இன்று காலை அல்லது மாலை பூஜை அறையில் நீங்கள் எந்த மாதிரி விளக்கேற்றினாலும் அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க என்பது குறித்து பரிகாரம். என்ன இன்னும் ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் நான் 4 வீடியோக்கள் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஏன்னா 4 தான் வரும். அதுக்கு மேலே நம்ம பார்க்கணுங்கும் போது நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு மீதி எல்லாமே வரும். எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது ஒன்றாவது செய்யுங்க. ஏன்னா எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டாவது இந்த அற்புதமான நாளில் செய்யும்போது அது கூட வந்து நம்மளுடைய கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக அமைஞ்சிடலாம். அதுக்காக தான் சொல்கிறது, சரிங்களா? சரி, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. குடும்பத்தோடு வந்துட்டு அவுட்டிங் போயிருந்துருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸியான சூழ்நிலையில் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதை வந்துட்டு நீங்கள் இந்த நாள் முடியறதுக்குள்ளே செய்யுங்க.
இந்த நாள் முடியறதுக்குள்ளே செய்கிறது நல்லது தான். இருந்தாலும் ரெண்டு பெஸ்ட்டான டைமிங் வந்து சொல்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் அந்த டைமை ஃபாலோ பண்ணுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசிய நேரம். சித்தர்கள் பணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும் வகையில் நமக்கு கொடுத்த ஒரு நேரம்னு பார்க்கும்போது இந்த பணவசிய நேரத்தை வந்து சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி நம்ம இந்த நேரத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொத்தம் நமக்கு 3 இருந்தது, அதில் ஒன்று ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, மீதி 2 இருக்குது. அது ரெண்டையுமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ரெண்டில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மாலை 4:54 5:42, மொத்தம் பார்த்தீங்கன்னா 48 நிமிஷம். இது பார்த்திங்கன்னா நமக்கு குபேர நேரத்துலேயே வருது. ஏன்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் குபேர நேரம்னு வந்து சொல்லுவோம். இதில் நமக்கு 5 to 5:42ன்னு ஒரு 42 நிமிஷம் வந்து கிடைக்குது. ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் தவறு விட்டுட்டீங்கும்போது இரவு 9:54 10:24, இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 30 நிமிஷம் வருது. ஸோ இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இது நீங்கள் செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பச்சை நிறம் வச்சுருந்தீங்கன்னா பச்சை நிறத்தை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. பேனா வச்சுருக்கிறவங்க பயன்படுத்துங்க, பேனா இல்லைங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடதுகையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டுடைய இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்து அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த 8 சேர்க்கை வரும்போது நான் வீடியோவில் சொல்ல மறந்துட்டாலும் நீங்கள் இங்கே போடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா இது அந்த அளவுக்கு வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும் இந்த நாளில் பயன்படுத்தும் போது, அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இங்கே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை பார்த்த மாதிரியே நான் அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன், அளவில்லாத செல்வத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அதே போல் உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இது ஒரு பரிகாரம். சரிங்களா? பேனா இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் 5 ரூபாய்ங்கிறது அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான உரிய ஒரு நாணயம் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். இதை வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இது எடுத்துக்கோங்க. இப்போ எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் பேனா ஒன்று எடுத்துக்கலாம். ப்ளூ கலர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். ஆனால் பிளாக்கை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. பிளாக்கு, க்ரீன், ப்ளூ இந்த மூணில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. பேனாவே இல்லை அப்படிங்கிறவங்க விரலை பயன்படுத்தி இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த காசு எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த காசு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு வலது கையினுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அதனால நீங்கள் இந்த காசு மேலே இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பேனா வச்சுருக்கிறவங்க பேனாவாக பயன்படுத்தி இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து காசில் போட்டுக்கலாம். பேனா இல்லை அப்படிங்கிறவங்க விரலை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இது உங்களுடைய இடதுள்ளங்கையிலேயே இருக்குது. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு அப்படியே கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்ல சொல்ல இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் தான் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபண்டன்ஸா, அபண்டன்ஸா, அபண்டன்ஸா. இதுதான். இது எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பணவரவை கொடுக்கறதுக்கு. அதாவது போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் சேருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பணவரவை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டுன்னு பார்க்கும்போது இந்த அபண்டன்ஸாவை வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, தேவைக்கு அதிகமாகவே சேருது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். இப்போது 5 ரூபாய் காசு கையில் இல்லைனாலும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிங்க இல்லையா மணிக்கட்டில், அவங்களும் கூட இந்த ஒரு சுவிட்சோட தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே போல் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் நம்ம பயன்படுத்துறது முக்கியம். அப்போ கையில் வரைஞ்சவங்க இந்த வார்த்தையை அப்படியே வந்து சொல்லிக்கோங்க. கையில் வரையாதவங்க காசில் விரலை பயன்படுத்தி வரைஞ்சிக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்கள். இந்த இடத்துல நமக்கு ரெண்டு விஷயம் முக்கியம், இன்ஃபினிட்டியும் இந்த அபண்டன்ஸுங்கிற வார்த்தையும். சரிங்களா? இது மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நிறைய பணம் சேர்கிற மாதிரி இமேஜினேஷனும் பண்ணின பிறகு இந்த காசை செலவு பண்ணாத மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ மடித்து உங்களுடைய பர்ஸில் அல்லது பீரோவில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த அற்புதமான நாளில் நம்ம அற்புதமான நேரத்தில் எனர்ஜி ஊட்டியிருக்கோம். அப்போ இதனுடைய சக்தி ரொம்ப அபாரமாக இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் செலவு பண்ணாமல் வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே அதிகப்படியான பணம் வரும், அதாவது மோர் தேன் எனஃப் பணம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் இதில் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு சிம்பிளாக வந்து கொடுத்துருக்குறேன். அதனால் இந்த வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.